வணக்கம் வணக்கம் வணக்கம். கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே சிறந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த நிகழ்ச்சியில் அனைத்து ஐஸ்வர்யங்களும் அனைத்து செல்வங்களும் அனைத்து யோகங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இன்றைய தினம் ஆவணி மாத பலன்கள். ஆவணி மாத பலன்கள் ஆவணி ஒன்று முதல் ஆவணி முப்பத்தொன்னு வரை இருக்கக்கூடிய ஆவணி மாத பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆவணி மாதத்தில் என்னென்ன பலன்கள், என்னென்ன பிரச்சனைகள், உங்களுடைய கடந்த கால கடந்த காலம் எப்படிப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்தீர்கள், அதை பற்றி கொஞ்சம் பேச போகிறோம். அப்ப இப்ப என்ன நடக்க போறது, இனி என்ன நடக்க போகும், இப்ப என்ன நடக்குது, இனி என்ன நடக்க போகும் அப்படின்றத நம்ம தெளிவா இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து இருக்கிறீர்கள்? ஏங்க கேட்குறீங்க? பிள்ளை படிச்சாங்க, நல்லா தாங்க படிச்சாங்க, அவனுக்கு ஒரு வேலை இல்லை. ஆனால் நன்றாக கவனிங்கள், உங்க பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்க போறது இந்த ஆவணி மாதத்துல. இன்னொரு பிரச்சனையே என்ன, எத்தனை வருஷம் தாங்க என் பொம்பளை பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்கறது? அந்த ஆவணி மாதம் உங்க பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணம் முடியக்கூடிய மாதம். ராத்திரி பகலும் பாடுபடுறார் என் வீட்டுக்கார். காசு எவ்வளவோ போட்டார், லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறார். ஆனா ஏதாவது பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள் அவரை போட்டு பாடாப்படுத்துறதுக்கு எவ்வளவோ நட்டம் ஆகிட்டே இருக்கு. இதுக்கு நாங்க என்ன பண்றது தெரியல. இல்ல ஃபேக்டரி எடுத்து மூடிறதா, தொழில் நடத்தலாமா தெரியல. நிச்சயமாக செய்கின்ற முதலீடுக்கு அதிக லாபம் தரக்கூடிய ஆவணி மாதமாக அமையப் போகின்றது. அந்த கவலையும் விடுங்க. இதோட இன்னொரு பிரச்சனை இருக்குங்க. சொத்து பத்திரம் முடிக்க எல்லாம் தயார் ஆயிட்டோம். மூணு மாசத்துக்கு முன்னாடி இன்னும் போச்சு அந்த சொத்து முடிக்க முடியாம.
ஏன் கேட்குறீங்க? கூட பிறந்ததுகளே இடையூறு ஆகி போச்சுங்க. அவன் தேவையில்லாம அதிக காசு கேட்கிறேன். அந்த சொத்தை முடிக்க விடாம என்னென்ன செய்யணுமோ அத்தனை பண்ணிட்டான். அந்த பிரச்சனையும் முடிய போகுது. ஒரு கடனை கடனை வாங்கி ஒரு சொந்த தொழில் வைக்கலாம்னு ஒரு லோன் சாங்ஷன் ஆகி பணம்லாம் ரெடி ஆயிடுச்சு. அந்த தொழில் வைக்கிறதுக்குள்ள தொழில் ஆரம்பிக்க முடியாமல் நின்று போச்சு. இந்த ஆவணியில பிளான் பண்ணியிருக்கோம், நிச்சயமா நடக்கும். இப்ப ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆவணி மாதம் என்பது சூரியன் சிம்மத்தில் ஆட்சி வருகின்ற ஒரு மாதம். ஆட்சி மட்டுமல்ல, சூரியனாகப்பட்டவன் ஒரு ஒளி கிரகம். சூரியனாகப்பட்டவன் ஒரு ஒளிமயமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய ஒரு ஒளி கிரகம். அரசாங்க பதவி, அரசாங்க உத்தியோகம், அரசாங்க பதவி, அதிகாரத்துவம் வாய்ந்த அரசாங்க உத்தியோக பதவியை தரக்கூடிய ஒரு சூரியனாகப்பட்டவன், அரசு உத்தியோகம் தரக்கூடிய ஒரு சூரியனாகப்பட்டவன். ஆமாங்க, என் பிள்ளைக்கு நிறைய அரசு வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தா கிடைக்கல, கிடைக்கும், இந்த ஆவணி மாசம் கிடைக்கும். ஆவணி மாதத்தில் ஆட்சி பெறுகின்ற சூரியன் அநேகருடைய வாழ்க்கையில் ஆவணி மாதம் ஒரு அதிரடி யோகம் ஏற்பட போகின்றது. ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் அவரவர் செய்கின்ற தொழிலில் சிறந்து உயர்ந்து பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய, அவர் செய் அவர் அவர்கிட்ட போனாதான், அவர்கிட்ட அவர் கடைக்கு போனால் அவர் செய்கின்ற தொழில், அவர் கடைக்கு போனால் தான், அவர்கிட்ட வாங்கினா தான் எங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பேரும் புகழும், உலகம் பூரா பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் தொழில் அபரிதமான ஆச்சரியமான முன்னேற்றம் ஒரு அடைகின்ற ஒரு ஆவணி மாதம், தொழில் சிறக்கின்ற ஒரு ஆவணி மாதம், வாஸ்து உருவாகின்ற நிறைய வீடுகள் கட்டக்கூடிய ஒரு ஆவணி மாதம், புதுமனை புகுவிழா நடத்தக்கூடிய ஒரு ஆவணி மாதம். வீடு எப்படி கட்டிவிட்டாங்க, ஓரளவு முக்க ஒரு முடிச்சுட்டோம். அந்த அந்த பால் காய்ச்ச முடியல, பாலை காய்ச்சிடலாம் ஆவணி மாதம், பால் காய்ச்சிடலாம். ஒரு கடைசி லோனு சாங்ஷன் ஆகாம நிற்கிது. அந்த கடைசி லோனு கைக்கு வந்தால் தான் ஃபினிஷிங் வேலை பார்க்க முடியும். ஆயிரம் என்ன கவர்மெண்ட்டுக்குரிய ஒரு சூரியன் அரசாங்கத்துக்குரிய கவர்மெண்ட் லோன் போட்டிருப்பீங்க, அந்த லோன் பாக்கி பணம் வந்து சேர்ந்துடும்.
அநேக அநேகருடைய வாழ்க்கையை அதிர்ஷ்டத்தை அள்ளித்தருகின்ற ஒரு ஆவணி மாதம். உங்க தலையெழுத்த பிரம்மன் எழுதியிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன யோகம் அப்படின்றத உங்க தலையெழுத்துல எழுதியிருக்கார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தலையெழுத்து, ஒவ்வொரு யோகம். அப்ப உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை அழகா ஒரு டைம், ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கி, கீழே நம்பர் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கி ஒரு அரை மணி நேரம் டயத்தை ஒதுக்குங்க. உங்களுடைய பூர்வ புண்ணியத்தினுடைய யோகம் என்ன இருக்கு, பிரம்ம என்ன தலையெழுத்தை எழுதியிருக்காரு, பிரம்ம என்னதான் தலையெழுத்து எழுதியிருக்காரு பார்ப்போம். உங்கள் வாழ்க்கை ஆவணியில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதமாக ஏற்படும். உங்கள் லட்சியங்கள் நிறைவேறும். அமைதியா, பொறுமையா, தெளிவா, உலகத்துல இப்படி ஒரு விளக்கம் எங்கேயுமே நான் கேட்டதில்லை அப்படின்னு நீங்க எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடியதா இருக்கணுமே தவிர நல்ல ஆளை பார்த்தோம்டா அப்படின்னு வேதனைப்பட்டுறக்கூடாது. சரிங்களா? சிறப்பான முறையில் பார்க்கலாம். ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க, கீழே நம்பர் இருக்குங்க. இப்போ நம்ம ஆவணி மாத பலன்களை தெளிவாக பார்ப்போம். சரிங்களா? தெளிவா எல்லாருக்கும் பார்ப்போம். ஆவணி மாத பலன்கள், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஆவணி மாத பலன்கள் ரிஷபராசிக்கு. ஆக ஏற்கனவே ரிஷபராசிக்கு ரொம்ப அற்புதமான யோகத்துல கிரகங்கள்லாம் இருக்கு. இதுக்கு பேர் கிரக மாளிகா. கிரக மாளிகா. ஒரு ராசியிலிருந்து தொடர்ந்து கிரகங்கள் இருந்தால் கிரக மாளிகா. ரிஷபராசியிலிருந்து என்னென்ன கிரகங்கள் இருக்கு? இரண்டாம் இடத்துல லாபாதிபதி குரு பகவான், அடுத்து மூன்றாம் இடத்துல சுக்கிரன் புதன், நான்காம் இடத்துல கேந்திர வலிமை அரசு கிரகம் என்று சொல்லக்கூடிய ஒளிமயமான வாழ்க்கை தரக்கூடிய சூரியன், அதனுடன் கேது, ஞானகாரகன் கேது. ஞானம் என்றால் என்ன? இந்த ஞானம் ஒரு ஒளிமயமான எதிர்பார்க்க ரெண்டு, அதாவது ரெண்டு சக்திகள் ஒன்று சேருது. இப்ப ஒரு ஞானகாரன் இருக்காரு, ஒளிமயமான ஒளி கிரகமும் சேர்ந்து சேருது. ஆக ரெண்டு சேரும் போது ஒரு அபரிதமான ஒரு ஆச்சரியப்படக்கூடிய யோகங்கள் ஏற்படும். அடுத்து நாலாம் இடத்துல, அதாவது அஞ்சாம் இடத்துல செவ்வாய். ஆக ரெண்டு மூணு நாலு அஞ்சு இந்த இடங்கள கிரகங்கள் வரிசையா கிரக மாளிகா. இந்த கிரக மாளிகா யோகம் இருக்கும் பொழுது உலகத்துல கொடிகட்டி பறக்கலாம், செல்வங்கள் செழிக்கும், பேரும் புகழும் கிடைக்கும், தொழில் சிறக்கும்.
இரண்டாம் இடம் செய்கின்ற தொழில் வருமானம் அள்ளித் தருகின்ற குரு. ரிஷபராசி இரண்டாம் இடத்தில் லாபாதிபதியாக, அட்டமாதிபதியாக, லாபாதிபதியாக, அதாவது ஒரு ஜாதகத்துக்கு பணபரஸ்தானம் ஒன்று இருக்கு. அந்த பணபரஸ்தானம் என்பது இரண்டு, ஐந்து, எட்டு, பதினொன்று. இது பணபரஸ்தானம். இந்த பணபரஸ்தானத்தில் இரண்டாம் இடத்துல அந்த பணத்தை தரக்கூடிய தனகாரகனே உட்கார்ந்துருக்கார். அவரே எட்டாம் அதிபதியா இருக்கார், அவரே பதினோராம் அதிபதி. அப்ப பணபரஸ்தானத்துக்குரிய அத்தனை கிரகங்களும் உங்களுக்கு வலிமையா இருக்குன்னு அர்த்தம். அப்ப செல்வங்கள், பொன் பொருள் செல்வங்கள் உங்களுக்கு அப்படியே கொட்டி கொடுக்கும். இது வெறும் வார்த்தைக்கு சொல்ல முடியாது, உண்மையிலே அதுதான். சிலருக்கு தசாபுத்திகள் மோசமா இருந்தா இது நடக்காது. அப்பதான் உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு சொல்றது. உங்க தலையெழுத்துல உங்க தலையெழுத்துன்னு ஒண்ணு எழுதியிருக்காரு பிரம்மன். எல்லாருக்கும் ஒரே மாதிரி தலையெழுத்து எழுத முடியாது அவரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யோகம். ஆக பொது பலன்ல இந்த யோகம் இருக்கு. அதைத்தான் உங்களுக்கு திரும்ப அடிக்கடி நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அடுத்ததாக ரிஷபராசிக்கு உபஜயஸ்தானம். இந்த உபஜயஸ்தானத்துல சப்போர்ட், சப்போர்ட்டிங் பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது ஒரு பெரிய வேலை நடந்துக்கிட்டு இருக்கும் கட்டட வேலையில், அவனோட சப்போர்ட்டிங் ஒரு கால் வச்சிருப்பாங்க. அது இருந்தால் அது மேலே நிற்கும். அந்த மாதிரி உங்களுடைய எல்லா காரியங்களும் வெற்றி அடையணும்னா உபஜயஸ்தானம் வலிமையாக இருக்கணும். அப்ப இங்க உபஜயஸ்தானம் சுக்கிரன், சுக்கிரன் அதிர்ஷ்டக்காரகன், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. ஆக எந்த எந்த தொழில் தொழில் எந்த தொழில் செய்தாலும் அதற்குரிய முதலீடுகள், முன்னேற்றங்கள், செல்வங்கள் பெருகுவது. சரிங்களா? ஆக வீட்டில் ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷம். எனக்கு வீட்டில் மனைவி அது வேணும் இது வேணும், இல்லாட்டி கணவன், கணவனுடைய எதிர்பார்ப்புகள் மனைவியிடமிருந்து பெறலாம், மனைவியுடைய எதிர்பார்ப்புகளை எதிர்பார்ப்புகளை கணவனிடமிருந்து பெறலாம். அப்படிப்பட்ட யோகங்கள் அமைந்திருக்கிறது. ஒரு ஆர்வங்கள், ஒரு ஆர்வத்தினால் முயற்சிகள் அனைத்தும் இந்த ஆவணியில் வெற்றி பெறும். அடுத்து வாகனம், வீடு, வாகனம், வண்டியோ, அரசாங்க பதவி, பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அரசு கிரகம் நான்காம் இடத்தில் சூரியனோடு கேது. சூரியனோடு கேது வலிமையா இருக்கிறது. இப்போ கேது சூரியன் சேர்ந்தாச்சுன்னா கிரக சூரியன் வலிமையா இருந்தால் யோகங்கள் அதிகமாக மாறும். இல்லை சூரியன் பாதிக்கப்பட்டால் தான் உங்களுக்கு இந்த கேதுவோட உக்கிரகம் அதிகமாயிரும்.
மோசமான பலன்கள் கிடைக்கும். ஆக வலிமையாக கிரகங்கள் வலிமையாக இருக்கும் பொழுது யோகங்கள் அதிகமாக ஏற்படும். அரசாங்க பதவி, ஒரு மருத்துவத்துறை, புரிஞ்சுட்டே, ஒரு மருத்துவத்துறை, ஒரு பார்மாசி தொழில், ஒரு வாகன டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு வாகன தொழில் பண்ணுறது, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். நிச்சயமாக சொத்துக்கள் பெறக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. நல்ல அரசாங்க பதவி பெறக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து உங்களுக்கு இரண்டு ரிஷபராசிக்கு ஏழு பனிரெண்டுக்குரிய செவ்வாய், ஏழு பனிரெண்டுக்குரிய செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் இருந்தால், ஏழு பன்னிரெண்டுக்குரிய செவ்வாய் இருந்தால் ஐந்தா கணவன் மனைவி யாராவது ஒருத்தர் வந்து அந்நிய மண்ணுக்கு போகக்கூடிய வா ஒரு பயணம் ஏற்படும். அதே நேரத்தில் பிள்ளைகள் வந்து மருத்துவம் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பிள்ளைகள் மருத்துவத்துறையில் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆக இந்த அத்தனை யோகங்களும், தொழில் சிறக்கும், பூமியிட வாகன யோகம், பதவி யோகம், வியாபாரத்தில் வருமானம் முன்னேற்றம் அத்தனையும் சிறப்பு பெறுகின்ற ஒரு ஆவணி மாதம். அதிர்ஷ்டத்தை அள்ளித்தருகின்ற ஒரு ஆவணி மாதம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இதில் உங்களை தனிப்பட்ட இது பொது பலன், திரும்ப திரும்ப அதை உங்களுக்கு முன் வைக்கிறேன். உங்கள் தலையெழுத்த பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட யோகத்தை தலையெழுத்தை எழுதியிருக்கிறார். அதை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு அமைதியாக ஒரு டைம் ஒதுக்குங்க, ஒரு நேரம் ஒதுக்குங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குங்க. கீழே நம்பர் இருக்கு, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி ஒரு நேரம் ஒதுக்குங்க. தெளிவாக பொறுமையாக உலகத்தில் இப்படி ஒரு உலகம், அதாவது என்கிட்ட அனுப்புன ஜாதகம் உங்ககிட்ட ஒரு காப்பி இருக்கும், என்கிட்ட ஒரு காப்பி இருக்கும். பலன் சொல்லும்போது உங்கள் முன்னாடி உங்கள் ஜாதக காப்பியை முன்னாடி வச்சுக்கணும். நானும் என் முன்னாடி உங்கள் காப்பியை கையில் வச்சுருப்பேன். அப்போ இங்கேருந்து ஒவ்வொரு விளக்கமாக என்னதான் உங்கள் தலையெழுத்து அப்படின்ட்டு இங்கேருந்து ஒவ்வொரு விளக்கமாக கொடுப்பேன். அதுக்கு என்ன பரிகாரம், என்ன தெய்வ வழிபாடு, தொழில் விருத்தி ஆகிறதுக்கு, திருமணம் நடப்பதற்கு, சொத்துக்கள் பெறுவதற்கு என்ன செய்யலாம், அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்ற தெளிவாக உங்களுக்கு விளக்கம் கொடுத்துடணும். சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது பாலச்சித்தர் பாலஜனா. நன்றி, வணக்கம்.